இந்த அழகை எல்லாரும் போய் கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
தம்பி மூளையில போய் ஏன் தம்பி நிக்கிறீங்க?
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா. தாய்மார்கள் யாருமே கோபம் போட மாட்டேங்கிறீங்களே.
தம்பி பேச்சு மாத்திடுவோம். மூளையில போய் நிக்காதீங்க, முன்னாடி வாங்க. வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஊர் சார்பா போஸ்ட் மாஸ்டர்
முடிந்தா கை போடுமா. இந்த அழகை எல்லாரும் போய் கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
தம்பி மூளையில போய் ஏன் தம்பி நிக்கிறீங்க?
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா. தாய்மார்கள் யாருமே கோபம் போட மாட்டேங்கிறீங்களே.
தம்பி பேச்சு மாத்திடுவோம். மூளையில போய் நிக்காதீங்க, முன்னாடி வாங்க. வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஊர் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை விருதி எஸ் கே மாரிமுத்து மாடுப்பா.
கொஞ்ச நேரம் கேம
முக்காணிப்பட்டி கிராம சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை விருதி எஸ் கே மாரிமுத்து மாடு. வர்ற மாட்டுக்கு
ஆமா பக்கம் மாநகர
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
முட்டாள ஒரு குக்கர்ப்பா போற மாட்டு.
கொக்கி சார்பா அந்த மாடு நாம் தமிழர் கட்சி வடக்கொண்டி இளைஞரணி பாசறை செயலாளர் செங்கோல் மாடுப்பா.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் வழங்கும்
புலியூர் சரம் கார்த்திக் மாடு.
கரூர் நாமக்கல்
சூப்பர் ஆச்சா சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, தம்பி மாட்டுக்காரர் கொஞ்சம் வருவாங்க. தம்பி மாட்டுக்காரர் வீரர் வீரர் நெருங்கி வா, தம்பி வீரர் நெருங்கி வா. சூப்பர்.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் டைனிங் டேபிள்யா.
தொட்டு பாரு, ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குது. ஆமா.
வர்ற மாடு நாம் தமிழர் கட்சி செயலாளர்
போ போ
லால்குடி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடுப்பா. அருமையான மாடு நீங்க தொட்டு பார். தம்பி மாட்டுக்காரர் கொஞ்சம் தெளிக்கிறேன், கொஞ்சம் தெளிக்கிறேன். Super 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 மாடு வெற்றி பெற்றது.
ஆனா திருவாரூர் தேரே போகல. அருமையான மாடு.
அண்ணா காட்டப்படாத ஸ்டேஜுக்கு வந்துருக்கேன். அண்ணா ஸ்டேஜுக்கு வந்துருக்கேன். வர்ற மாடு பாப்புடையான்பட்டி ஜான்பேட்டை நினைவாக நிசாந்த் மாடுப்பா. ஒரு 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
அவசியம் மொபைல்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் குடம். வர வர பாக்கிற ஒரு சில்வர் குடம்பா.
வர்ற மாடு மங்கத்தையன்பட்டி வெள்ளையன் குருஷ் மறையில இருப்பா. வர்ற மாடு மங்கத்தையன்பட்டி வெள்ளையன் குருஷ்.
வர்ற
தொட்டுப்பார். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
அடுத்த மாடு ஒரு ஆள் பிடி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் பா.
வர்ற மாடு சாலபாளையம் மட்டல்பட்டி கே எஸ் மாடுப்பா. பால விநாயகா மாட்டின் பேர் பால விநாயகா. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
செட்டியார்பட்டி தம்பிகள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
வர்ற மாட்டுக்கு
பேக்கரி மகாராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
மாணிக்கம்பட்டி எஸ் எம் பிரதர்ஸ் மாடு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாவட்டம் மஞ்சினி ராஜேஸ்வரர் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஸ்ரீநதி ரிசார்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் டைனிங் டேபிள்.
சேலம் மாவட்டம் மஞ்சினி ராஜேஸ்வரர் மாடு தொட்டுப்பார். இச்சடி முனீஸ்வரர் ஹோட்டல் சார் அந்த மாடு தொட்டுப்பார்.
ஆக்கியாமக்கு இதாயா விசிலு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
விசிலுக்காண்டி ஒரு பரிசுப்பா. ஆமா.
வர்ற மாடு பெருமாநாடு சிஎம்ஆர் மாடுப்பா. பெருமாநாடு சிஎம்ஆர் மாடு பெரிய மாடு, நாட்டு மாடு, தொட்டுப்பார்.
கூட்டிட்டு போன வர்ற மாட்டுக்கு சக்கரா கல்யாணம் வழங்கும்
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்களின் டாங்கிலி.
அது மாதிரி பேசிட்டு கொடுங்க.
தம்பி டாங்கிலி வருது. டாங்கிலியர் வீரன் பாத்திரம். தம்பி என்ன தம்பி மேற்கல்ல
தியாகு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மேற்கல்ல மேலே ஏறி முடியாது, கீழே இறங்குங்க.
மாறுங்க மாறுங்க மாறுங்க.
மாடு அப்ப ஏறிங்க கமிட்டி மேலே ஏறுங்க. ஆகா மேல ஊசி
திருவாரூர் தேர் வந்துகிட்டு இருக்கு.
தொட்டுப்பார். ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அவர்களின் டாங்கிலி.
வடமால தியாகு வழங்கும்
ஒரு டைனிங் டேபிள் தொட்டுப்பார்.
ஏய் தம்பி இருநூத்தி பதினேழு தம்பி இங்க வந்து பூரா அங்க நடந்துக்கிறீங்க நீ.
கூப்பிடுறியா என்னை தொட ஆளுகளை கூப்பிடுறியா?
மாடு வெற்றி பெற்றது.
இனிமே டாங்கிலி கிடையாது, புருஷி வச்சுக்க.
போஸ்ட் மாஸ்டர்
முடிந்தா கை போடுமா? இந்த ஆளுங்க எல்லாரும் போய் கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்கம்மா.
தம்பி மூலையில போய் ஏன் தம்பி நிக்கிறீங்க?
கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்கம்மா. தாய்மார்கள் யாருமே கோபம் போட மாட்டேங்கிறீங்களே.
தம்பி பேச்ச
மாத்திடுவோம். மூலையில போய் நிக்காதீங்க, முன்னாடி வாங்க. வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஊர் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை விருதி எஸ் கே மாரிமுத்து மாடுப்பா.
கொஞ்ச நேரம் கேம
முக்காணிப்பட்டி கிராம சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை விருதி எஸ் கே மாரிமுத்து மாடு.
வர்ற மாட்டுக்கு அமமுக மாநகர
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
முத்தாரம் ஒரு குக்கர் போற மாட்டுக்கு
அவர்களுக்கு பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது விழா குழுவின் சார்பாக. தொட்டுப்பார். அருமையான மகள் அடிக்குது.
கடுக்கக்காடு பிரின்ஸ்
எங்களது அழைப்பை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய
கடுக்காக்காடின் பிரின்ஸ் மனோகர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கொம்பா கிளாயா தெரியல.
சார் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பார்வகுல முன்னேற்ற சங்க தலைவர் மாடு ஏன் பிரின்ஸ் பிள்ளையார் மாடுப்பா. ஏன் பிரின்ஸ் பிள்ளையார் மாடு தொட்டுப்பார். அருமையான மகள். Super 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 super.
முக்காணிப்பட்டி
ஒரு மாடு வெற்றி பெற்றது.
கண்ணன் மாடு.
வேலூர் மாவட்டம் முரளி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
பிசிஎன் கண்ணன் மாடு.
மாட்டுகள் வெளில போ.
பச்சை தெளிங்க.
பச்சை தயவு செஞ்சு வா.
தொட்டு பார். அருமையான மாடு நிக்குது.
ஏய் தம்பி, பரிசுகள் வேணாண்டாமா? ஏன்டா தம்பி இப்படி பண்ற?
தாகினிப்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணன் மாடு.
Tie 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 tie
super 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 ஆச்சா சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. விளையாடுற மாடெல்லாம் விட்டாங்க, கோக்குல ஒரு மாடு பிடிக்கிறீங்க வீரர்கள். தம்பி, இந்த மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். தம்பி, உள்ள நூத்தி மாடு ரிட்டர்ன். இந்த கயத்தை போட்டு மாடு வருது, புடிச்சு பரவாயில்ல புடி.
அன்புகளை முத்தால் வழங்கும் ஒரு குக்கர்ப்பா.
வாடிவாசல் புகழ்பெற்ற
tie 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 tie
super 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 மாடு வெற்றி பெற்றது. அருமையான ஒரு நினைக்குது. இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடு. தொட்டுப்பார். அருமையான மாடு. Super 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 ஆசா தம்பி, புடிச்சு பாரு தம்பி. ஆஹா, ஜென்டிலா வந்து நிக்குது ஒரு மாடு, பிடிக்க ஆளே இல்லையா?
யாரோ பிடிங்கப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மஞ்சப்பொடி பத்து ரூபாய்.
அப்படியே அடுத்த அடுத்த பேஜ் உள்ள விட்டுருங்க சார். இந்த பேஜ் கடைசி மாடு முடிச்சு லாக் பண்ணிட்டீங்களா? அவ்வளவுதான். இந்த மாடு பிடிக்கலன்னு ஒரு மாடு கட்டிட்டு தம்பி. ஏன் தம்பி?
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா அவருக்கு.
அண்ணன் இந்த லீடிங் சொல்லிருங்க.
சொல்றேன் சொல்றேன்.
தம்பி சார், அடுத்த பேஜ் உள்ள விடுங்க சார்.
இந்த மாட்டுல
வெளில போயிருங்கப்பா.
தானே லீடிங் சொல்லிருக்கேனே.
இருங்கண்ணே, கொஞ்சம் ப்ளீஸ் ரிக்வெஸ்ட் ஃபார் that.
Rose பேஜ்ல மட்டும் சொல்லுங்க.
இந்த பேட்ச்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒன்னாம் நம்பரு, ஆறாம் நம்பரு, நாற்பத்தி ஓராம் நம்பர் மட்டும் எடுங்க. இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு.
மாறன்பா.
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. நன்றி வணக்கம். ஏன் இப்படி பண்ற? நீ என்ன இப்படி பண்றீங்க? போங்கண்ணே. சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அந்த
தொடுவர். சூப்பருங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
புதுக்கோட்டை பூரப்பட்டி வர்ற மாட்டுக்கு நத்தமாடிப்பட்டி தாமஸ் வழங்கும் ஒரு குக்கரு.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
நான் பரிசு வாங்குறது.